ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் 13ஆம் நாள், வாரம் ஞாயிற்றுக்கிழமை, திதி அஷ்டமி, நட்சத்திரம் ரேவதி. திருவெம்பாவை 13ஆம் பாடலை பார்ப்போம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் எங்கும் எதிலும் சிவபெருமானையே காண்பதால் இந்த பொய்கையிலும் சிவபெருமானையும் சக்தியையும் காண்கிறார். அது எவ்வாறென்றால், பைங்குவளை கார் மலரால், குவளை மலர்கள் கருத்த நிறத்தில் இருக்கின்றன. செங்கமல பைம்போதால், செங்கமலம் சிவந்த தாமரையும் அந்த குளத்தில் இருக்கின்றன. இந்த சிவந்த தாமரையானது சிவபெருமானை குறிக்கிறது. செங்கமலர் பைம்போதால், செங்கமலம் என்றால் சிவந்த தாமரை. சிவபெருமான் சிவந்த நிறத்தை உடையவர். அவர் அந்த தாமரை பூக்கள் சிவந்த நிறத்தில் இருப்பதால் அது சிவபெருமானை குறிக்கின்றது. பைங்குவளை, குவளை மலர்கள் கருப்பு நிறத்தில் இருப்பதால் அது நம் அம்பிகை சக்தியை குறிக்கின்றது. உமையொரு பாகனாக சிவபெருமான் இருப்பது போல் இந்த சிவந்த தாமரை மலர்களும் கருத்த குவளை மலர்களும் சேர்ந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் சேர்ந்து இருப்பதைப் போல் இருக்கின்றது. அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால், இந்த குருகு பறவைகள் எல்லாம் வெள்ளையாக இருக்கும் அல்லவா, அது அந்த பூக்களின் மேல் அமர்ந்திருப்பது ஒரு மாலையை போல் இருக்கின்றதாம். அதாவது சிவபெருமான் உமையொரு பாகனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் மாலை அணிந்தது போல் அந்த குருகுகள் அமர்ந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பின்னும் அரவத்தால், அரவம் என்றால் பாம்பு, இந்த பாம்புகள் பின்னி பிணைந்து அதுவும் மாலை போல் சிவபெருமான் கழுத்தில் சுற்றி இருக்கும் மாலையை போல் இருக்கின்றது. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த, அதாவது சிவபெருமானும் உமாதேவியும் கைலாயத்தில் வீற்றிருக்கையில் அனைவரும் முனிவர்களும் தேவர்களும் வந்து அவர்களை வணங்கி தங்களுடைய பாவங்களையெல்லாம் போக்கிக் கொள்வார்கள். மலங்கழுவுவார், அதாவது தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த தீயவைகளை எல்லாம் கழிவதற்காக சிவபெருமானையும் பார்வதியையும் வந்து வணங்குவார்கள். அதுபோன்று இந்த குளத்திலும் நீராடுவதற்காக பல முனிவர்கள் சான்றோர்கள் அனைவரும் வருகின்றனர். அவர்கள் இந்த செந்தாமரை பூவும் இந்த கார்குவளையும் இணைந்திருக்கும் சிவபெருமானை வணங்குவதற்காக அங்கே கைலாயத்தில் எவ்வாறு வருவார்களோ அதே போல் இங்கேயும் வருகின்றனர். பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. இந்த பெண்கள், மாணிக்கவாசகருடன் வந்த பெண்கள் எல்லாம் சிவபெருமானை அந்த பொய்கையில் அவர்கள் நீராடுகின்றனர். குடைந்து குடைந்து கையால் குடைந்து குடைந்து அவர்கள் நீராடுகின்றனர். அந்த குடைவது சிவபெருமானை வணங்குவது போன்றும், அப்பொழுது அவர்கள் கைகளில் இருக்கும் சங்கம் அந்த வளையல்களின் ஓசை எழுப்புகின்றன. அது மட்டுமல்லாமல் அவர்கள் காலையும் அசைத்தல்லவா நீச்சல் செய்வார்கள். அப்பொழுது அந்த சிலம்புகளும் சிலம்ப இந்த கை வளையலின் ஒலியும் கால் சிலம்பின் ஒலியும் சேர்ந்து அது ஒரு இசையாக இருக்க, கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, இவர்கள் தங்கள் மார்பகங்கள் விம்மி விம்மி கைகளால் அந்த நீரை குடைந்து சிவபெருமானை வணங்குவதைப் போல் அங்கு நீராடுகின்றனர். அனைவருமே வாருங்கள் நீராடுவோம் என்று கூறுகிறார். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அந்த செந்தாமரைகள் நிறைந்த பொய்கையில் எல்லோரும் நீராட வேண்டும் என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். இதன் அர்த்தம் என்னவென்றால், நாம் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நினைத்து உருகி அவர்களிடம் நாம் பக்தியை செலுத்தும் பொழுது அந்த பொய்கையானது பக்தி செலுத்தும் இடமாக இருக்கிறது. அதிலும் அவர் சிவபெருமானையே நினைத்து அந்த பக்தியை செய்யும் பொழுது சிவபெருமான் வந்து நம்மை ஆட்கொள்வார் என்று கூறுகிறார். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.